ஹலோ மக்களே, கண்ணை ப்ரொடெக்ட் பண்ண ஒரு 5 டிப்ஸ் பற்றி இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டிப், நம்ம ஸ்க்ரீன் பார்க்குறது, மொபைல், சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறதுலேருந்து கொஞ்ச நேரம் ஓய்வு கண்ணுக்கு கொடுக்கலாம். அதுக்காக ஸ்க்ரீன் டைம் அவுட்னு ஒரு ஆப்ஷன் உங்கள் மொபைல் ஃபோன்ஸில் இருக்கும். அதை ஆக்டிவேட் பண்ணி மேக்ஸிமம் 30 மினிட்ஸ் பர் டேக்கு மேலே சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறதை ரெடியூஸ் பண்ணிக்கலாம். Second tip, wear sunglasses. நம்ம சூரிய வெளிச்சத்தில் டெய்லி நடமாடுறோம். ஆனால் கண்டிப்பாக சன்கிளாசஸ் ஸ்டைலுக்கு மட்டும் இல்லை, இந்த சூரிய கதிர்கள், அதாவது யூவி ரேஸ் நம்ம கண்ணில் உள்ள நரம்புகளை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த சன்கிளாசஸ் போட சொல்கிறோம். ஸோ தயவு செஞ்சு சன்கிளாசஸ் அண்ட் சேஃப்டி கிளாஸஸ் உங்கள் ஒர்க்குக்கு ஏற்றதாக போட்டுக்கோங்க. தேர்ட் டிப், உங்கள் ஒர்க் வந்து அதிகமாக ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறதா இருந்தால் எவ்ரி 20 மினிட்ஸ் ஒன்ஸ் ஒரு 20 ஃபீட் அவே டிஸ்டன்ஸில் ஏதாவது பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு கண்ணில் கோல்டு வாட்டர் வச்சுட்டு மறுபடியும் உங்கள் ஒர்க்கை ரெஸ்யூம் பண்ணலாம். ஃபோர்த் டிப், நீங்கள் காலையில் எழும்பின உடனே தயவு செஞ்சு ஸ்க்ரீனை பார்க்காதீங்க, நேராக வெளிச்சத்தில் போங்க. ஒரு சைக்கிளிங்கோ ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஒரு மூவிங் ஒரு 10 மினிட்ஸ் பர் டே ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுங்கள். கூடவே ஐ எக்ஸசைசஸ், மேலே கீழே left right and eye pushups, இது மாதிரி உள்ள விஷயங்கள் பண்ணலாம். அந்த கண்ணை நல்லா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த ஃபிஃப்த் டிப், நல்ல ப்ராப்பரான பேலன்ஸ் டயட் எடுங்க. உங்கள் டயட்டில் எப்போவுமே ப்ரோட்டீன் இருக்கணும். ப்ராப்பரான வெஜிடபிள்ஸ் அண்ட் கார்போஹைட்ரேட்ஸ் எல்லாமே பேலன்ஸ்டாக இருந்தால் கண் பார்வையை நம்ம நல்லாவே பாதுகாக்கலாம்.